Audio Jungle.
Mayiladuthurai அருகே மாப்படுகை மற்றும் வானதிராஜபுரம் ஊராட்சிகளில் மக்கும் குப்பைகள் மற்றும் மக்காத குப்பைகளை தரம் பிரித்து வழங்குதல் குறித்த விழிப்புணர்வு பேரணியை துவங்கி வைத்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி வீடுகளில் ஆய்வு மேற்கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டம் மாப்படுகை மற்றும் வானதிராஜபுரம் ஊராட்சிகளில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் தூய்மை பாரத இயக்க திட்ட பணிகள் சார்பில் மக்கும் குப்பைகள் மற்றும் மக்காத குப்பைகளை தரம் பிரித்து வழங்குதல், நூறு சதவீதம் வகைப்படுத்துதல் மற்றும் மறுசுழற்சி செய்தல் குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தியவாறு சென்றனர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் முன்பு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் வீடுகளில் குப்பைகள் தரம் பிரித்து வழங்குவதை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். பெண் ஒருவர் மக்கும் குப்பை என்று எழுதி வைத்துள்ள பக்கெட்டில் கொண்டு வந்து குப்பையை கொட்டினார். இதனை பார்த்த மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, தினம்தோறும் இந்த பக்கெட்டில் குப்பையை சேகரிக்கிறீர்கள், குப்பை பக்கெட் பழசா புதுசா என்றும் படம் பிடிப்பதற்காக வாங்கி கொடுத்த பக்கெட் மாதிரி தெரிகிறது, உங்கள் பக்கெட் மாதிரி தெரியவில்லை, பக்கெட் புதுசாக உள்ளது என்று கூறி தூய்மை பணியாளர்களின் பொறுப்பாளரை கூப்பிட்டு இந்த பக்கெட் பழசா புதுசா என்று கேள்வி எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. வீட்டில் போடும் குப்பைகளை சேகரிக்கும் போது மூடி வைக்க வேண்டும். மூடி வைக்க தவறினால் அதில் மொய்க்கும் ஈக்கள், கொசுக்கள் வீட்டில் உணவுப் பொருட்கள் உங்கள் மீதும் குழந்தைகள் மீதும் உட்காரும். இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நமக்கு தெரியாமல் வியாதி பரவும் என்பதால் மூடி போட்ட பக்கெட்களை பயன்படுத்துங்கள். குப்பைகளை தரம் பிரித்து தூய்மை பணியாளர்களிடம் வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து மளிகை கடையில் குப்பைகளை தரம் பிரிக்காமல் வழங்கியதை பார்த்த மாவட்ட ஆட்சியர் பொறுப்பில்லாமல் குப்பைகளை தரம் பிரிக்காமல் வழங்கினார். எப்படி பிரிப்பது, கடைக்கு சீல் வைக்க வேண்டுமா என்று கூறிய மாவட்ட ஆட்சியர், குப்பைகளை தரம் பிரிக்காமல் வழங்கினால் கடைகளுக்கு சீல் வைத்து நடவடிக்கை எடுங்கள், அப்போதுதான் குப்பைகளை ஒழுங்காக வழங்குவார்கள் என்று அதிகாரிகளிடம் கூறினார்.